ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னுடைய பர்த்டே. அதனால் லைட்டாக வீட்டில் ஒரு சின்னதாக ஒரு சாமி கும்பிட்டு இன்றைக்கி நம்மளால் முடிஞ்சது இன்றைக்கி ஏதாவது பண்ணணும்னு சொல்லி போட்டுட்டு நானும் எங்கள் அம்மாவெல்லாம் சேர்ந்துட்டு நீர் மோர் நீர்மோர் கலந்து எல்லாத்துக்கும் விநியோகம் பண்ணலான்னு சொல்லி போட்டு எங்கள் ஊர் பக்கத்தில் இருக்கிற வேட்டைக்காரன் கோயிலுக்கு முன்னாடி போய் நான் எங்கள் அம்மா என் குழந்தைங்க ரெண்டு பேரும் எல்லாம் சேர்ந்துமே எல்லாத்துக்கும் நீர்மோர் இலவசமாக விநியோகம் பண்ணினோம். இன்றைக்கி அவ்வளோ ஒரு மனசுக்கு மகிழ்ச்சி. இன்றைக்கி போகிற வரவங்களுக்கெல்லாம் கொடுக்கும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷம். எல்லாருமே நல்லாயிருக்கு நல்லா இருக்குதுன்னு சொன்னாங்க. என் வாழ்க்கையில் இதுதான் முதல் டைம் நான் செஞ்சுருக்கிற மிகப்பெரிய ஒரு நல்ல காரியம். அன்னதானம் இது முடிஞ்சவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்துருக்கேன். இருந்தாலும் இன்றைக்கி நீர்மோர் எங்கள் அம்மா நாங்களாம் கொடுக்கையில மனசுக்கு அவ்வளோ ஒரு திருப்தி, சந்தோஷம், அவ்வளோ ஒரு இது இன்றைக்கி என் பிறந்த நாள் அன்றைக்கி செய்கிறது. அதே போல் நீங்களும் இந்த உங்களோட பிறந்த நாளுகளெல்லாம் செய்யுங்க, சரிங்களா?